வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது அனுமன் ஜெயந்திக்கு முன்னிட்டு மிளகு வடை, ஆஞ்சநேயர் கோயில் மிளகு வடை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவு நான் வெள்ளை உளுந்து எடுத்துக்கிறேன். இதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா 2-3 முறை அலசி கழுவிட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா ஒரு 3-4 முறை நல்லா அலசிட்டு இப்போ கொஞ்சம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு 1 ஹவருக்கு குறையாமல் நம்ம ஊற வைக்கணும். 1 ஹவருக்கு மேலே ஊற வேண்டாம். நல்லா நம்மளுக்கு ரொம்ப ஊறாமல் இருந்தால் இப்போது 1 ஹவர் கழித்து பார்க்கலாம். 1 ஹவர் ஊறினா போதும். இப்போ நல்லா நம்ம கழுவிட்டு தான் ஊற வச்சுருக்கோம். இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், உளுந்து நல்லா வடிகட்டி ஒரு சொட்டு கூட தண்ணி இல்லாமல் வடிகட்டியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம ட்ரையாக இட்டு கொஞ்சமாக தண்ணி இல்லாமல் மிக்சியில் அரைக்க போகிறோம். நீங்கள் நிறைய அதிகமாக செஞ்சிங்கன்னா கிரைண்டரில் அரைக்கலாம். இப்போ இதை வந்து மிக்சியில் போட்டு அரைக்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு வந்து மெயின் வந்து மிளகு வடை தான் இது. ஆஞ்சநேயருக்கு பிடிச்சதுனால ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். மெயின் தான் இதில் மெயினானது மிளகு வந்து இதில் கொஞ்சம் காட்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போது இதில் உளுந்தை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக தண்ணிலாம் சேர்க்காம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நம்ம நல்லா கொரகொரப்பாக அரைச்சாச்சு. ஐயா எடுத்துக்காட்டு. மாவு வந்து இப்படி தான் ஒன்றும் பாதியமாக இருக்கணும், கொஞ்சம் உளுந்து இருக்கணும், மிளகு மசிஞ்சிருக்கு. இதுதான் கரெக்டான பக்குவம். இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்ம கோயிலுக்கு தெய்வத்துக்குள்ளே நைவேத்தியம் பண்ணணும்னா அதில் வந்து நெய் சேர்த்து செய்தால் நல்லது. அதனால் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் மிளகு தான் மெயின் இதுக்கு. அதுக்கப்புறம் அரிசி மாவு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து கல் உப்பு போடுறதா இருந்தால் அந்த உளுந்துலேயே சேர்த்து கூட அரைச்சிக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் நம்ம கையால் கலந்து கொடுத்துக்கலாம். அரிசி மாவு, நெய், உப்பு, பெருங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நம்ம டைட்டாக வடை மாவு ரெடி ஆகிடுச்சு நம்மளுக்கு. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு வாழை இலையிலையோ இல்லை பிளாஸ்டிக் கவர்லேயோ நம்ம தட்டி நல்லெண்ணெயில் தான் பொரித்து எடுக்கணும். ஆஞ்சநேயர் மாலை செய்கிறதுக்காக மிளகு வடை வந்து நல்லெண்ணெயில் தான் கோயிலில் செய்வாங்க. அதே டேஸ்ட்டில் நம்ம நல்லெண்ணெயிலே செய்யலாம். இப்போ பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சி வச்சாச்சு. இப்போ நம்ம இதை பொரிக்கிறதுக்கு எண்ணெயை காய வச்சுட்டு ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டோ இல்லை வாழை இலையோ எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு வாணல் வச்சு இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெயில் பொரித்து எடுக்கும்போது தான் நம்மளுக்கு கோயிலில் கிடைக்கிற மாதிரியே வடை மாலை மிளகு வடை நல்லா வரும். தேவையான அளவு நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் காயட்டும். இந்த மாவை வந்து உருண்டையாக உருட்டி இந்த மாதிரி ஒரு பாலித்தீன் கவரில் இல்லைன்னா வாழை இலை எது கிடைக்குதோ அதில் உங்களுக்கு எண்ணெய் கொஞ்சம் தடவி மாவை உருட்டி போட்டுக்கலாம். கொஞ்சமாக மாவை உருட்டி எடுத்துக்கிட்டு இந்த பேப்பரில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு இதுக்கு மேலே நம்ம இந்த கவரை மூடிட்டு அடி ஃப்ளாட்டாக இருக்கிற ஒரு வட்டம் எடுத்து இதில் நம்ம ப்ரெஸ் பண்ணோன்னாக்கா நம்மளுக்கு வடை ஷேப்புக்கு வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம இந்த ஷீட்டை எடுத்துட்டு இது மாதிரி ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கிட்டாக்கா உள்ளெல்லாம் வெந்து கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ இதே மாதிரி எடுத்துகிட்டு கையில் எண்ணெய் தடவிட்டு இங்கே பாருங்கள், இப்போ எடுத்து எண்ணெயில் போட்டுடலாம். இப்போது ஒன்று ஒன்றா நம்ம போட்டதுக்கு தகுந்த மாதிரி எது முன்னாடி போட்டோமோ அதை எடுத்து நம்ம திருப்பி விட்டுக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் செவந்து வரட்டும். பாருங்கள், எல்லாமே ஒன்று ஒன்றா நம்ம போட்ட நேரத்துக்கு தகுந்த மாதிரி எல்லாத்தையும் திருப்பி விட்டு நல்லா செவர விட்டு எடுத்துக்கலாம். அதனால தான் நடுவில் ஹோல்ஸ் போடுறது, நல்லா மொறு மொறுப்பாக வர்றதுக்காக. நல்லா ரெண்டு புறமும் செவந்து வரட்டும். அப்போ தான் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். நம்ம காற்று போகாத டைட்டான டப்பாவில் வச்சுருந்தா கூட ஒரு மாதம் வரைக்கும் மொறுமொறுப்பு குறையாமல் இருக்கும். இப்போ நல்லா செவந்துருச்சு. இதை நம்ம எடுத்துக்கலாம். இதேமாரி எடுத்து பிளேட்டில் போட்டுக்கிட்டு மீதி எல்லா மாவையும் நம்ம இதே மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். மொத்தமும் நம்ம சுட்டுட்டு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா நம்மளுக்கு மிளகு வடை ஆஞ்சநேயர் கோயில் ஹனுமன் ஜெயந்திக்கு போடுற வடை மாலைக்கு செய்கிற வடையை நம்ம வீட்டிலையே செஞ்சிடலாம். இது வந்து நீங்கள் மாவு கொஞ்சமாக எடுத்து சைஸ் சின்னதாக போட்டிங்கனாக்கா ஒரே அளவாக 51 27 அந்த மாதிரி வரும். பாருங்கள், சூப்பராக நம்ம மிளகு வடை வீட்டிலே செய்தாச்சு. இந்த ஹனுமன் ஜெயந்திக்கு நீங்களும் செய்து பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு கொடுத்து ஹனுமனுடைய அருளை நம்ம எல்லாருமே பெறலாம். இப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், kadhambam 2.0 subscribe பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.